வணக்கம் மக்களே.
வணக்கம் மக்கள், இது உங்கள் எம்எஸ் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாதாள செம்பு முருகன் கோயில். அதான் கேள்விப்பட்டிருப்பீங்க. திண்டுக்கல் ஏரியாக்குள்ளே முன்னாடி அந்த ஊர் பேர் வந்து சத்திரப்பட்டின்னு நினைக்கிறேன். சத்திரப்பட்டி இல்லை, மீன் ரெட்டியார் சத்திரம். ஆ ரெட்டியார் சத்திரம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குங்களா, ரெட்டியார் சத்திரம் போலீஸ் ஸ்டேஷன் மெயின் பைபாஸ்லேயே. எங்கேயும் இல்லைங்க. திண்டுக்கல்லேருந்து வந்தீங்கன்னா ரெண்டாவது ஊர் ரெட்டியார் சத்திரங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட், குவைட் ஆப்போசிட். வந்திருக்கவங்களும் தெரியும், வராதவங்களுக்கும் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி பழனிலேருந்து வந்தீங்கன்னா, இல்லை இங்கே பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை இந்த லைன்லேருந்து வந்தீங்கன்னா திண்டுக்கல் மெயின் பைபாஸுங்க. பழனி வந்து பைபாஸ் பிடிச்சிட்டிங்கன்னா எங்கேயும் நிற்க தேவையில்லை, நேர் ரெட்டியார் சத்திரம் போயிருங்க. ரெட்டியார் சத்திரத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அதெல்லாம் நான் தெளிவாக காட்டுறேன் உங்களுக்கு வீடியோவில். எங்கேருந்து எப்படி கட் ஆகணும், எப்படி உள்ளே போகணும் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம். இன்றைக்கி அங்கே தான் போக போகிறோம். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம ஐம்பத்தி அறுபது சப்ஸ்கிரைபர் பக்கம் வந்துட்டாங்க. அறுபது சப்ஸ்கிரைபருக்கும் நம்மளுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. உங்கள் உங்கள் தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வாங்க மக்கள், அப்படியே வீடியோ பார்க்கலாம் வாங்க. மக்கள், இது வந்து ஆயக்குடி பாருங்க. போகிற வழியில் சின்ன ஆயக்குடிம்பாங்க. இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன், பார்த்துக்குங்க. ஆயக்குடி. இதுக்கடுத்து பெரிய ஆயக்குடி வரும், புது ஆயக்குடி. சாரி, பழைய ஆயக்குடி, புது ஆயக்குடி. இது வந்து பழைய ஆயக்குடி, அடுத்து வந்து புது ஆயக்குடி. இந்த வழியாக தான் போகணும். பஸ்ஸெல்லாம் போகுது பாருங்க. ரெட்டியா ரெட்டியார் சத்திரத்தில் போய் பஸ்ஸில் இறங்கி கூட உள்ளே போகலாங்க. ஆட்டோலாம் முன்னாடியே இருக்கும். எல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக பார்க்கலாம் மக்கள், வாங்க. வந்தாச்சு மக்கள். ரயில்வே கேட்டு எங்கே இருக்குன்னா கணக்கம்பட்டிக்கு முன்னாடியே ரயில்வே கேட்டு இருக்கு. மெயின் திண்டுக்கல் ரோடு தான் இது. பைபாஸ் ரெண்டு விதமான ரூட் இருக்குங்க மக்கள். நீங்கள் பைபாஸில் வர்றதா இருந்தாலும் வரலாம். இது வந்து ஊருக்குள்ளேயே போய் போகும் மக்கள். இந்த ரோடும் இந்த ரோடெல்லாம் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு அதில் போனால் ஒன்றும் காட்ட முடியாதுங்கிறதுனால இதில் வந்தாங்க. உங்களுக்கு சுற்றியில் தென்னந்தோப்பு, மரங்கள், அதெல்லாம் கடைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் காட்டலாம்னு சொல்லிட்டு தான் இதில் வந்தோம். நீங்கள் வர்றதா இருந்தால் பைபாஸில் வந்துருங்க மக்கள். அதான் உங்களுக்கு தொல்லையெல்லாம் போயிடும். பைபாஸில் வந்துட்டீங்கன்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நீங்கள் பாட்டு சல்லுன்னு வந்துக்கிட்டே இருக்கலாம். அதே இங்கே வந்தீங்கன்னா நான் பஸ்ஸுங்கெல்லாம் போவோம். அந்த லைன்லேயும் பஸ்ஸுங்க போகுதுங்க. ஆனால் அதிகமான வண்டிகள் இருக்காது. வாங்க மக்கள், அப்படியே பார்க்கலாம் வாங்க. ஸோ ரோட்டோரம் பாருங்கள், கொய்யா பழம் கடைகள்லாம் இருக்குது. கடைகள்லாம் காட்டினா கடைகள்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடில் பாருங்கள், கொய்யா பழம் கடை, சப்ப இது
சீதாப்பழம்.
சீத்தாப்பழம் கடை, வெள்ளரி பிஞ்சு எல்லாமே கடைகள்லாம் வச்சுருக்காங்க. கொய்யா பழம் இதெல்லாம் நம்ம சாப்பிடல, போய் டீ சாப்பிடலாம் மக்கள். டீ சாப்பிடுவாங்க. ஜூம் பண்ணி காட்டுங்க. கடை காட்டுறது வெளியே வரல. பக்கத்தில் வந்து கார் வேற வருது பின்னாடி.
முதல்ல வந்து கனகம்பட்டி உள்ள போகிறதுக்கு ஆர்ச் இருந்துச்சு மக்கள். இப்போ ஆர்ச் இல்லை, அதை எடுத்துட்டாங்களாட்டிருக்கு. புதுசாக எல்லாம் கட்டிட்டு இருக்காங்க மக்கள். அதான் பஸ் ஸ்டாண்டு இதெல்லாம் கட்டிட்டு இருக்காங்க. நம்ம கனகம்பட்டி வீடியோ முதல் நம்ம நம்ம சேனல்லே முதல் வீடியோ கனகம்பட்டி வீடியோ தான். இங்கே பாருங்க, அப்படியே டபுள் ஜூம் போட்டுருங்க. இதான் போகிற வழி, கனகம்பட்டி போகிற வழி இருக்காங்க. ரோடு எல்லாமே கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் முடிஞ்சாட்டிருக்குது. இன்னும் பாதி இருக்கு மக்கள். இந்த பக்கம் பாருங்க, கனகம்பட்டி போர்டு வந்து பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, லைனாக தென்னை மரம் வச்சுருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக அந்த லைன் ஃபுல்லாகவே தென்னை மரம். ரோடு வேலை நடந்துட்டு இருக்குது. ரோடு வேலை, இந்த பாலமெல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த மரத்தை பஸ் எல்லாம் போகிறதுனால இந்த ரோடு கொஞ்சம் மோசம்தான் மக்கள். ரோடு வேலை நடந்துட்டு இருக்கா பெரிய. நான் உங்களுக்கு இது வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக தான் இதில் வந்தோம். இல்லை அப்படின்னா அதுலேயே போயிருப்போம். தென்னை மரம் பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. இந்த மலையில் இந்த சைடு பாருங்க, செம்ம சூப்பரான வியூ. நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க மக்கள்ஸ், தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குங்களா? நாலு வழி சாலையை பிடிச்சாச்சு மக்கள்ஸ். அப்படியே பார்க்கலாம் வாங்க மக்கள்ஸ். அப்படியே போயிட்டே இருக்கோம். வழியில் காட்டுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை மக்கள்ஸ். எல்லாம் கடைகள் தான் இருக்குது, ஊர் தான் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை இங்கே காட்டுறதுக்கெல்லாம். இன்னும் காட்டுற மாதிரி பெரிய அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க. அப்படியே போயிட்டே இருக்கும். இடையில நான் ரெண்டு மூணு கிளிப்பு வரும் பாருங்க, நல்லா இருந்தேன்னா பாருங்க மக்கள்ஸ். நேராக பாருங்க, ஜூமிங் சிங்கிள் ஜூமிங்கில் போட்டுங்க, நான் கம்மி பண்ணிக்க. வேற மாதிரி இருக்கு மக்கள்ஸ் வியூ. ஐயோ மலை பாருங்க, சுத்தி மலை தான். மலைக்கு நடுவில் தான் நம்ம போக போகிறோம் இப்போ. நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. மலை பாருங்க.
சுற்றிலும் தென்னந்தோப்பு தான் மக்கள். எப்படி இருக்கு பாருங்க, எங்கே பார்த்தாலும் தென்னை மரம்.
இதுதான் எங்கள் ஊர் பழனி.
நல்ல குளிர்ச்சியாக இருக்கும் மக்கள். நம்ம பாட்டுக்கு ரோட்டில் போகிறக்கு வெக்கையே தெரியல, வெயிலே தெரியல. எப்படி இருக்கு பாருங்க மலை, பார்க்க சுற்றி மலை, போகிற வழியெல்லாம் மலை. நிறைய கண்டென்ட் இருக்கு மக்கள். திண்டுக்கல் மாவட்டத்தில் எக்கச்சக்கமான கண்டென்ட் இருக்குது. போடணும்னு நினச்சோம்னா எல்லாம் ஒன்று ஒன்றா பார்ப்பீங்க. சரி வாங்க அப்படியே பார்க்கலாம். மக்கள் வழியில் பார்த்தோம் இளநீ கடை இருந்துச்சு. சரி இளநீ சாப்பிட்டு போகலான்ட்டு அப்படியே வண்டியை திருப்பியாச்சு. போயிட்டு அங்கே வரைக்கும் போயிட்டு மறுபடியும் வண்டியை திருப்பிட்டு வந்தாச்சு. அங்கே இளநீ சாப்பிட்டு அப்படியே போகலாம். ம் ஓகே மக்கள் இளநீ சாப்பிட்லாம் வாங்க. ம் மக்கள் பைபாஸ் வந்தாச்சுங்க மக்கள். ஒட்டஞ்சத்திரம் பைபாஸு. ஒட்டஞ்சத்திரம் ஊருக்குள்ளே போயும் போகலாங்க, பைபாஸ்லேயும் போகலாம். திண்டுக்கல் வந்து இங்கிட்டு போகணுங்க, பைபாஸ் ஏறிடலாம். ஒட்டஞ்சத்திரம் இது ஊருக்குள்ளே போயும் போகலாங்க. நம்ம பைபாஸ் ஏறிக்கலாம். நாம் என்ன பண்ணோம்னா பைபாஸ் ஏறிக்கலாங்க, அதான் தொல்லை இல்லை. நம்ம ஊருக்குள்ளே போனோம்னா கூட்டமாக இருக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம நேராக உள்ள பைபாஸுக்குள்ளே என்ட்ராகலாம் வாங்க மக்கள். ஊருக்குள்ளே போயே போயிடலாங்க. நம்ம பைபாஸு போனால் ஒன்றும் காட்டுறதுக்கு இல்லை, உங்களுக்கு வீடியோ எடுக்க முடியாது. அதை மறந்துட்டு நான் பாட்டுக்கு உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதனால் நம்ம ஒட்டஞ்சத்திரம் சிட்டிக்குள்ளே போயே போயிடலாங்க. வாங்க அப்படியே பார்க்கலாம். வேறு லெவலில் மாறிடுச்சு மக்கள் ஒட்டஞ்சத்திரம்லாம். இந்த லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும், தெரியாதவங்க பார்த்துக்குங்க. எல்லாம் மாறிடுச்சு. ரோடெல்லாம் ஜம்முன்னு போட்டு விட்டாங்க. சும்மா நான்கு வழி சாலையாக மாறிடுச்சு.
வாங்க அப்படியே பார்க்கலாம். மக்கள், இங்கே ஒரு மேலே முருகர் கோயில் ஒன்று இருக்குது. என்ன கோயில்னா அது?
குழந்தை வேலாயுதப்பர் கோயில்.
அந்த கோயில் மக்கள் இங்கே பாருங்க, அதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் காமிச்சிக்குங்க. என்ட்ரன்ஸ் பாருங்க, இது வழியாக தான் நடந்து போகணும்னு நினைக்கிறேன். மேலே படிக்கட்டு இருக்குதுங்க. இங்கேயா முன்னாடியா தெரில. வாங்க, இது ஃபுல்லாகவே கோயிலுக்கு சேர்ந்த இடம் தான் இருக்கு. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸ். நம்ம படிக்கட்டு உள்ளே இருக்க மாட்டிருக்கு. இந்த சைடு முன்னாடி காணும் மக்கள், சொல்ல போய் பார்க்கணும். அதுக்கெல்லாம் நம்மளுக்கு டைம் இல்லை. இப்போயே மணி பன்னெண்டாயி ஒரு மணி பக்கம் ஆயிடுச்சு மக்கள். அப்படியே பார்க்கலாம். இது இன்னொரு நாளைக்கு தனி வீடியோவை போட்டுடலாம் நம்ம. ஒட்டன்சத்திரம் சிட்டிக்குள்ளே என்ட்ரு ஆயிடுச்சு மக்கள். இதான் மக்கள் ஒட்ட ஒட்டன்சத்திரம் பஸ் ஸ்டாண்டு. தெரியாதவங்க பார்த்துக்கங்க. பஸ் வெளியே வர பாருங்க. இதான் ஒட்டன்சத்திரம் பஸ் ஸ்டாண்டு. அப்படியே போகலாம் வாங்க மக்கள். மேலே பாருங்க, போர்டு இருக்குது. Vadamadurai left, Dindigul straight, Trichy straight மக்கள். வாங்க போகலாம் மக்கள்ஸ். கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்தாச்சு மக்கள்ஸ். இது பாருங்க, உமன்ஸ் காலேஜ், சக்தி காலேஜுங்க இது.
Teacher training,
Teacher training training nursing coach மாதிரிங்க மக்கள்.
nursing.
இதான் பாருங்க காலேஜ், எவ்வளோ பெரிய காலேஜ் வரும். காலேஜுக்குள்ளே ஒரு கோயில் இருக்கு மக்கள். காலேஜுக்குள்ளே ஒரு கோயில் இருக்கு பாருங்க, பிரம்மாண்டமா. இன்னும் நம்மளை உள்ளே விட மாட்டாங்க மக்கள். நாங்கள் போகலாம், பக்கத்தில் வந்தாச்சு கிட்டத்தட்ட. போகலாம் வாங்க அப்படியே இருக்கு பாருங்க மக்கள்ஸ். பக்கத்தில் வந்தாச்சு மக்கள்ஸ். ஓவரால் ரெட்டியார் சத்திரமே வந்துட்டோம். இங்கே பாருங்க, அந்த பாருங்க போலீஸ் ஸ்டேஷனு, ரெட்டியார் சத்திரம் காவல் நிலையம் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் வரல மக்கள்ஸ், நம்ம கோயிலுக்கு போகிற வந்திருக்கோம். போலீஸ் ஸ்டேஷனை தாண்டி அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே முன்னாடி வந்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, அதிகமாகலாம் இல்லை மக்கள்ஸ், ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான், அதிகமாகலாம் இல்லை. அப்படியே லெஃப்ட் சைடே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, பாதாள செம்பு முருகன் கோயில் திருக்கோவில் செல்லும் வழி. இங்கே பார்த்துங்க, போர்டு பார்த்துக்குங்க. இதான் மக்கள் பாதாள செம்பு முருகன் திருக்கோவில் கோயிலுக்கு செல்லும் வழி. அந்த போர்டு, இந்த போர்டில் இருந்து அப்படியே ரைட்டு ரைட் சைடு கட் பண்ணி உள்ள போகணும். பேர் இந்த ஸ்ரீ ராமபுரம் அந்த ரோடு தெரியுது பாருங்க, அங்கே அந்த ரோட்டில் தான் உள்ளே போகணும். இங்கே வேணால் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வேணால் சரவணா க கஃபேன்னு ஒரு பேக்கரி இருக்கு பாருங்க மக்கள். இது பார்த்துக்குங்க, ரைட் சைடில் வரும் சரவணா கஃபேன்னு ஒரு பேக்கரி. வாங்க மக்கள், அப்படியே உள்ளே போகலாம். இதான் மக்கள் சொல்ல எல்லாம் உள்ளே போகிற என்ட்ரன்ஸ். இங்கே கூட போர்டு போர்டு இருக்குது பாருங்கள், பாதாள செம்பு முருகன் செல்லும் வழி. பே பக்கத்துலேயே பேக்கரி இருக்குது. அந்த பேக்கரி அடையாளமாக வச்சுக்கோங்க மக்கள்ஸ். அப்படியே உள்ளே போகலாம் வாங்க, உள்ளே போயிட்டே இருக்கலாம். ஸ்ட்ரைட் ஒரே ரோடு தான், எங்கேயும் கட் பண்ணலாம் தேவையில்லை. ரைட் லெஃப்ட்டு நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, பைக் வேண்டிய அவசியம்லாம் இல்லைங்க. நேர் போயிட்டே இருக்கலாங்க உள்ளே. ஸ்ட்ரைட் ஒரே ரோடு, அப்படியே போகலாம் வாங்க மக்கள்ஸ். கம் இங்கே வந்தாச்சு பாருங்கள் மக்கள்ஸ். பக்கத்துலேயே ஒரு கம்பெனி இருக்குது பாருங்கள் மக்கள்ஸ். கம்பெனி ஏதோ போலீஸ் ட்ரைனிங் ஆட்டிருக்கு, ஆஃபீஸ் ஆட்டிருக்குங்க. ரைட் சைட்லேயும் போர்டு இருக்குது பாருங்கள், பாதாள செம்பு முருகன் கோயில். போகிற வழி ஃபுல்லாகவே போர்டு இருக்குது மக்கள்ஸ். நீங்கள் எங்கேயும் பயப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை, ஃபுல்லாகவே போர்டு இருக்குது. இந்த வீடியோ வந்து எதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா, காற்று பயங்கரமாக அடிச்சது மக்கள்ஸ். நான் பேசுகிறது உங்களுக்கு தெளிவாகவே கேட்கல, அதனால தான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்குறேன் அந்த ஒரு வீடியோவுக்கு மட்டுங்க. மீதி எல்லாமே நார்மலாக உங்களுக்கு வந்துடும். இந்த இது இங்கே மட்டும் இந்த பாருங்கள், லெஃப்ட் சைடில் கூட ஒரு போர்டு இருக்குது பாருங்கள். அதை தொடர்ந்து லைன்லாம் ஃபுல்லாகவே போர்டு இருக்குது மக்கள்ஸ். நீங்கள் எங்கேயும் திரும்ப வேண்டிய அவசியமே இல்லை, நேர் போயிட்டே இருக்க வேண்டியதானுங்க. நேர் போனாவே கடைசி இது பாதாள செம்பு முருகன் கோயில் தாங்க. முன்னாடியே போட்டிருக்கோம். இது ஒரு ஊர் மக்கள்ஸ். எங்கள் ஊரில் ஏதோ திருவிழாலாம் நடந்துகிட்டு இருந்தது, அதெல்லாம் வீடியோ எடுக்கல மக்கள்ஸ். நாங்கள் நம்ம நேராக போயிட்டே இருந்தோம். ஏன்னா அங்கே சாத்திடுவாங்க மக்கள்ஸ். நட சாத்திட்டாங்கன்னா அப்புறம் லேட் ஆயிரும். இங்கேயும் போர்டு இருக்குது பாருங்கள், ரைட் சைடில் ஒரு போர்டு ஒன்று. எல்லா பக்கமும் போர்டு இருக்குது மக்கள்ஸ். உங்களுக்கு இங்கே வழி தெரியக்கூடாதுங்கிறதுக்காக, தெரியாத போயிருமோ என்னவோங்கிறதுக்காக மறந்துடுவாங்க, திரும்பிடுவாங்கங்கிறதுக்காக அங்கங்கே போர்டு வச்சுருக்காங்க. நீங்கள் அதை பார்த்து போயிட்டே இருக்கலாங்க நேர் ஒரு. இந்த அங்கே ஒரு முன்னாடி ஒரு பெண்டு தெரியும் பாருங்கள். அந்த பெண்டை திரும்பினோம்னா கோயில் போர்டு தெரியுங்க, நம்ம பாதாள செம்பு முருகன் கோயில். இந்த இங்கே ஒரு பெண்டு தெரியும் பாருங்கள். அந்த இடத்துல அந்த பெண்டை திரும்பினோம்னா பாதாள செம்பு முருகன் கோயில் தெரியும். மழை பாருங்கள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது, நல்லா இருக்குது. சுற்றி தென்னந்தோப்பு, தோட்டம், காடு. உள்ள நடுவில் அங்கே பாருங்கள் போர்டு தெரியுதுங்களா, பாதாள செம்பு முருகன் கோயில் அப்படின்னு. அங்கே தான் மக்கள்ஸ் போகணும். வாங்க அப்படியே பா இன்னும் பக்கத்தில் போய் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். பக்கத்தில் போய்க்கலாம் வாங்க.
இங்கே ரைட் சைடில் ஒரு திரும்புகிறோம் பார்த்தீங்களா? முதல்ல இந்த வழியாக தான் மக்கள்ஸ் போயிட்டு இருந்தோம். இந்த வழியில் தான் விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த வழியே கிடையாது, மாற்றிட்டாங்க. இந்த பாருங்க, அப்படியே முன்னாடியேங்க நேர் வந்துடணுங்க. ரைட்டு திரும்ப வேணால் அப்படியே நேர் உள்ளே போனோம்னா கோயிலுங்க. நல்லா பார்க்கிங்லாம் வசதி சகலமும் இருக்குதுங்க பாருங்கள். காரு பஸ்ஸு எது வந்தாலும் நிப்பாட்டிக்கலாங்க. பார்க்கிங் நல்லா கொடுத்துருக்காங்க. உள்ளே அங்கே தெரியுது பார்த்தீங்களா, கோபுரம் தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் அங்கே தான் மக்கள்ஸ் கோயில். அப்படியே முன்னாடி போய் வண்டியை டூ வீலர் நிப்பாட்டிட்டு அப்படியே போகலாம் வாங்க. வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே போகலாம் மக்கள்ஸ். அப்படியே பார்க்கலாம் வாங்க. இதான் என்ட்ரன்ஸு. இந்த பாருங்க, முன்னாடி பேரிகேட்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் தெளிவாக எடுக்கணும் மக்கள்ஸ். போனதையும் அவசர அவசரமாக நட சாத்திடுவோம்னு சொல்லிட்டு கையும் இல்லை காலும் இல்லை, அந்த பதட்டத்துலேயே போனோமா, அதனால் கொஞ்சம் தெளிவாக எடுக்கலை. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு டைம் போகும்போது தெளிவாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுடலாங்க. இதான் ஓவரால் கோயில். கோயில் பக்கத்தில் வந்தாச்சுங்க. முன்னாடி ஷெட்டெல்லாம் ஏதோ வச்சுருக்காங்க. அந்த கடைசியில் தெரியுது பார்த்தீங்களா, பூ மாலை கடையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வேணாம். இங்கே பாருங்க, என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்குது மக்கள். கல் குத்துது காலில். இங்கே வாரு மக்கள்ஸ். மக்கள்ஸ் கோயில் என்ட்ரன்ஸில் இருக்கும். இதே என்ட்ரன்ஸ் வழி. அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. இங்கே லெஃப்ட் சைடில் கருங்காலி மாலை இதெல்லாம் விற்றுட்ருக்காங்க. எல்லாம் என்ட்ரன்ஸ் மக்கள். இதுதான் கோயில். இல்லை சாமி பார்க்க அங்கே லைன் போயிட்டுருக்கு பாருங்க. அந்த வழியாக தான் உள்ளே போகணும். வாங்க அப்படியே பார்க்கலாம் மக்கள்ஸ். உள்ளே போயிட்டுருக்கோம். அப்படியே அப்படியே பார்க்கலாம் வாங்க. உள்ளே வந்தாச்சு மக்கள்ஸ்.
டேய், இந்த ஷார்ட்ஸ் மட்டும் எனக்கு வேணும்டா.
கோயிலுக்குள்ளே வந்தாச்சு மக்கள்ஸ். இங்கே வீடியோ எடுக்கலாமா என்னன்னு தெரில மக்கள்ஸ். அதான் பயந்து பயந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் என்னடா பயத்திலே எடுத்துகிட்டு இருக்கேங்க, ஒழுங்காக காட்டணும்னு நினச்சிக்காதீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கிளிப் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். எடுக்கலாமா என்னன்னு தெரில. இது வரைக்கும் எந்த போர்டும் பார்க்கல. வெளியும் சரி உள்ளேயும் சரி எடுக்கக்கூடாதுலாம் போர்டு எதுவுமே இல்லை. அப்படியே பார்க்கலாம் வாங்க.
உள்ள போக கூடாதா?
விளக்கெல்லாம் ஏற்றுறாங்க மோஸ்ட். அங்கே விளக்கேற்றுற இடம் இது. விளக்கெல்லாம் ஏற்றிக்கிறாங்க. முதல்ல இந்த வழியாக தான் மக்கள் என்ட்ரன்ஸ் இருந்துச்சு. அங்கே இருக்கு பாருங்க அந்த மஞ்சள் கலர் கேட்டு, அது வழியாக தான் வந்துட்டு இருந்தோம். இப்போ தான் இங்கே வரோம். ஒரு கருப்பணசாமி கோ சிலையும் இருக்குது மக்கள்ஸ், அதையும் காட்டுறவாங்க. இந்த கோயில் உள்ள பாருங்க, அப்படி பார்க்கலாம் வாங்க மக்கள்ஸ். கருப்பணசாமி பாருங்க.
இது என்னன்னா நந்தியா, அது
பைரவர்ரா.
பைரவர். தெரியாத மக்கள்ஸ் இதெல்லாம். பைரவர் பாருங்க, கருப்பணசாமி வேறு லெவலில் இருக்கு மக்கள்ஸ். சாமி கும்பிட்டு அப்படியே பார்க்கலாம் வாங்க. ஒரு ஆள் கருப்பண பார்த்துலாம் மக்கள்ஸ். வாங்க அடுத்து கோயிலுக்குள்ளே தான் அப்படியே போகலாங்களா. தலை கலைஞ்சிட்டே இருக்கு மக்கள்ஸ் காற்றடிக்கிறனால. மக்கள்ஸ் உள்ளே போயிட்டுருக்கோம். ஏகப்பட்ட லைன் இருக்குது, எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்குது மக்கள்ஸ். கூட்டம்லாம் ஒன்றும் பெரிய அளவில் இல்லை, கூட்டமே இல்லை மக்கள்ஸ் சுத்தமாக. உள்ளே போயிட்டுருக்கோம். உள்ளே சாமி காட்ட முடியுமான்னு தெரில, வாங்க பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன் பாருங்கள். மக்கள்ஸ் உள்ள வீடியோ எடுக்க முடியும் மக்கள்ஸ், எல்லாம் கூட்டமாக இருக்குது. இங்கே எடுக்கக்கூடாதுன்னு வேறு சொன்னாங்களா, அதனால் எடுக்கலைங்க மக்கள்ஸ். உள்ள வீடியோ எடுக்க முடியலைங்க, அதான் உண்மை. முன்னாடி பார்த்துங்க. சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு மக்கள்ஸ். வாங்க அப்படியே பார்க்கலாம். மக்கள் எல்லாம் சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு மக்கள்ஸ். ஒரே ஒரு சங்கடம் என்னடான்னா உங்களுக்கு காட்ட முடியல, அதான் மக்கள்ஸ். என்ன பண்ணுறது, உள்ள வீடியோ அலோடு இல்லைன்ட்டாங்க. ஆனால் எங்கேயுமே போடலை, ஆனால் எடுக்க வேணான்னாங்க. சரி நான் எடுக்கலை. அவங்களே ஓனாக ட்ரெஸ்ஸு இது வச்சு யூடியூப் சேனல் வச்சு நட வீடியோ வந்து அவங்களே சேனலில் வச்சுருக்காங்க. இந்த கோயில் சம்மந்தமான சேனல் அவங்க வச்சு செய்வாங்களாட்டிருக்கு. கரு போய் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. இவர் அண்ணா வந்து ஃபோட்டோ எடுக்கணுன்னாரு கருப்பணசாமி சிலைக்கு முன்னாடி. அதனால் அப்படியே போயிட்டுருக்குறோம் மறுபடியும் அங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. கூட்டமே இல்லை, ஃப்ரீயாக தான் இருக்குது, ரொம்ப கூட்டம்லாம் இல்லை. ரெண்டு வழி இருக்குது மக்கள்ஸ் இதில். இந்த வழியாக வர்றது ஒன்று, இந்த கேட்டு வழியாக இல்லை, இப்படி ஒன்று, அந்த சைடு ஒன்று, ரெண்டு வழியாக இருக்குது. இது வந்து வெளியே வந்து உள்ளே உள்ளே வந்து வெளியே போகிற மாதிரி ரெண்டு வழியாக விடுவாங்கன்னு நினைக்கிறேன். தெரில, அப்படியே போடுவோம் வாங்கல. ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாலஞ்சு ஃபோட்டோ அப்படியே கிளம்பலாம். அவ்வளோதான் மக்கள்ஸ். ரிட்டர்ன் வர்ற போகிறதெல்லாம் பிளாக் பண்ண போகிறதில்ல. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது இருந்தால் ஆட் பண்ணுறேன், இல்லாட்டி வீடியோ முடிச்சுக்கலாம். மக்கள்ஸ் உங்களுக்கு சாமி காட்ட போகணுன்னு இது பண்ணேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரியே தான் இருக்காங்க மக்கள்ஸ். இங்கே இருக்கு பாருங்க, அதை விட இங்கே தெளிவாக இருக்குது மக்கள்ஸ். சேம் இதே மாதிரி தான் இருக்கார் முருகர் உள்ள. இங்கே பாருங்க, சேம் இங்கே எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் உள்ளேயும் முருகர் இருக்கார். பார்த்துங்க, உள்ள சேம் இதே மாதிரி தான் மக்கள்ஸ் முருகர். நிறையா டீட்டெயிலாம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் படிக்கிறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா நீங்கள் பாஸ் பண்ணி படிச்சுக்குங்க.
ஓகே மக்கள்ஸ், அப்படியே போகலாம் வாங்க. கருங்காலி வாழை மக்கள்ஸ், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஆஃப் ரேட் போட்டிருக்கேன். நிறைய விற்கிறாங்க இங்கே. மக்கள் இங்கே பாருங்க, வெளியே வந்து கிளம்பியாச்சு. ஆனால் இங்கே ஒரு கோயில் இருக்குது, ஸ்ரீ பெருமாள் சாமி கருப்பணசாமி திருக்கோயில்னு. அங்கே போயிடலாங்களா? அந்த போர்டை பார்த்துக்குங்க அப்படியே. நல்லா உள்ள ஒரு சின்ன கோயிலாக இருக்க மாட்டிருக்கு, அதையும் பார்த்து போயிடலாம் வாங்க. மக்கள் இதுதான் மக்கள்ஸ் கோயில். இங்கே பாருங்க, கருப்பணசாமி சிலை செம்மையாக இருக்கு மக்கள்ஸ், வேற மாதிரி இருக்குது. என்ன நம்மளுக்கு இங்கே ஒரு கிணறு இருக்கு மக்கள்ஸ், கிணறு இங்கே பாருங்க, நல்லா இருக்கு. இங்கே வேறு மக்கள்ஸ் கிணறு இருக்குது, ஒரு கிணறு. அது உள்ள தண்ணி கிடக்கு மக்கள்ஸ். அது ரொம்ப இதாக இருக்குது, அதெல்லாம் பார்க்க வேண்டாம், நம்ம கோயிலை பார்க்கலாம் வாங்க. இங்கே ஏதோ இது மணியெல்லாம் கட்டியிருக்காங்க கோயில். இங்கேயும் ஒரு கோயில் இருக்குது. சும்மா ஒரு தோட்டம் மாதிரி மக்கள்ஸ், உள்ள தோட்டத்துக்குள்ளே தான் கட்டியிருக்காங்க. ஆல்ரெடி இருந்திருக்க மாட்டிருக்கு, இல்லை புதுசாக கட்டினாங்களான்னு தெரில. இங்கே பாரு, இது ஒரு சாமி. இது என்ன சாமின்னு தெரில, போர்டு வச்சுருக்காங்க, பார்க்கலாம். முத்துசாமி. இந்த போர்டை பார்த்துங்க. இதான் மக்கள்ஸ் சிவன் சி இதான் மக்கள்ஸ் கருப்பணசாமி சிலை. வேற மாதிரி இருக்கு. அண்ணா போய் பக்தியை சாமி கும்பிட்டு இருக்காரு. அவர் கருப்பணசாமி எங்கே பார்த்தாலும் போயிடுவார். கருப்பணசாமின்னா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அவரை வேற ஃபோட்டோ எடுக்கணுங்களாமா. அப்படியே ஒரு ஒரு நாலஞ்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பலாம் மக்கள்ஸ். இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ எண்டு அங்கேயே பேசியிருப்பேன், இருந்தாலும் இங்கே பார்த்தேன், சரி அதனால் வந்துட்டோம். முடியெல்லாம் கலைஞ்சிருக்கு மக்கள்ஸ். காற்று பயங்கரமாக அடிக்குது. ஆடி மாதம்னாவே நம்ம லைன் திண்டுக்கல் ஏரியா, இந்த லைன் வந்து நல்லா காற்றடிக்கும் மக்கள்ஸ். காற்றடிக்க ஆள ஆரம்பிச்சிடும். வண்டியை ஓட்ட முடியாது மக்கள்ஸ். வண்டியிலே பொறுமையாக தான் வந்தோம். காற்று சுற்றி நீங்கள் கேட்டிங்கனாவே தெரியும், சத்தம் கேட்டிங்கனாவே தெரியும். அங்கே ஏதோ ஒரு மலை கோயில் இருக்குது, அது என்னன்னு தெரியல, இங்கேருந்து கவர் ஆகுமான்னு தெரியல. சரி ஓகே மக்கள்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் MS you t channel ராஜா. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் மக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. என்ன கடைசியில் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ஸ்டார்டிங்லேயும் சொல்லியிருப்பேன், சொன்னாலேயான்னு தெரில, சொல்லாட்டி மன்னிச்சுக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வணக்கம் மக்களே.